வணக்கம் நேயர்களே, இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, அதாவது நமக்கு விருப்பப்பட்ட ஆணையோ பெண்ணையோ, அதாவது அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சிங்க இந்த மாதிரி இருக்கவங்கள நம்ம எப்படி வசியப்படுத்தலாம், போட்டோ மட்டும் வச்சு எப்படி வசியப்படுத்தலாம். பொதுவாக கணவன் மனைவி காதலன் காதலிக்கு தான் வசியமாகப்படுறது தேவைப்படும். பெரும்பாலும் இந்த அண்ணன் தங்கச்சி மாமா மச்சான் அவங்களுக்காக எதுக்காக நம்ம வசியம் பயன்படுத்தணும்னு கேட்டாக்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒவ்வொருத்தரோட பேச்சை வந்து கேட்க மாட்டாங்க, தவறான வழியில் போவாங்க. அந்த மாதிரி தவறான வழியில் போகக்கூடியவங்களை தன்னோட பேச்சை கேட்க வச்சு அவங்கள சீ நல் நல்வழிப்படுத்துறதுக்காக நம்ம வசியம் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. சரியா? அதனால இந்த முறையாகப்பட்டது யாருக்கு யார் எப்படி வேணால் நம்ம பயன்படுத்தலாம். ரொம்ப எளிமையான முறை, நல்லாவே பலன் கொடுக்கக்கூடியது இது. இதுக்கு வந்து பெருசாக ஒன்றும் செலவெல்லாம் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. சரியா? நீங்கள் எந்த காரணத்தை எண்ணி நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த காரணத்தை இது கண்டிப்பாக நடத்தி கொடுக்கும். ஒரு நல்ல ஒரு எளிமையான தாந்திரிக முறை இது. இந்த முறையை வந்து தவறான நோக்கத்தோட பயன்படுத்தாமல் நல்ல நோக்கத்துக்காக பயன்படுத்தும், கண்டிப்பாக பலன் கொடுக்கும். எல்லா தாந்திரிக மாந்திரிகங்களுமே வந்து உண்மையானது தான். நம்மளோட மனசு சுத்தமாக இருந்தால் நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பாக அது வந்து பலனாகப்பட்டது கொடுக்கும். கொடுக்காம எங்கேயும் போகாது. சரிங்களா? நம்மளோட ஆசைகளுக்காக, நம்மளோட ஆசைகளை நிறைவேற்றுறதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்களாகப்பட்டது இருக்குன்றது உண்மைதான். சரியா? அதனால இன்னும் அவங்கவுங்க ஆசையை வந்து நிறைவேற்றுறதுக்காக தான் இருக்கக்கூடியது. நல்ல நோக்கத்தோட பண்ணுங்க. ஒரு பொண்ணை வந்து ஒரு பையனை வந்து வசியம் பண்ணுறோம் செய்கிறோன்னாக்கா அவங்களுக்கு கெடு கெடுதல் பண்ணக்கூடாது. நீங்கள் உங்கள் மூலியமாக அவங்களுக்கு நல்லது ஏற்ப நல்ல வழிகள் ஏற்படணும், நல்ல லாபகரமான விஷயங்களாகப்படுத்த ஏற்படணும், அவங்களோட வாழ்க்கைக்கு ஒரு நல்ல ஆதாயம் கிடைக்கணும். அந்த மாதிரி எண்ணங்களோடு நீங்கள் பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த காரியங்களாகப்பட்டது தெய்வங்களாகப்பட்டது நடத்தி கொடுக்கும். இந்த இயற்கையும் வந்து பஞ்சபூத சக்தியும் ஒன்றிணைந்து இந்த தாந்திரிக விஷயங்கள் மூலியமாக உங்களுக்கு செயல்படுத்தி கொடுக்கும். சரியா? அதனால ரொம்ப நேரம் பே பேசிக்கிட்டு இருக்க விரும்பல. அது இது என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை நம்ம சொல்லிடலாம். ஒன்றும் இல்லைங்க, இப்போ நீங்கள் யாரை விரும்புகிறீங்களோ அவங்களோட புகைப்படத்தை எடுத்துக்கோங்க. புகைப்படமாகப்பட்டது கொஞ்சம் அந்த மூணு மூணு இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு இருக்கணும். சரிங்களா? ஒரு ஆஃப் சைஸ் போட்டான்னு வச்சுக்கோங்களேன். ஆஃப் சைஸ் போட்டால் அவங்களோட முகமாகப்பட்டது நல்லா தெளிவாக தெரிய மாதிரி ஆஃப் சைஸ் போட்டோ எடுத்துக்கோங்க. மூணுக்கு மூணு இருந்தால் கூட போதும், மூணு இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு இருந்தால் கூட போதும் ஃபோட்டோ. அந்த புகைப்படத்தை வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கு ஒரு அதுக்கு அடுத்து ஒரு க்ரீன் கலர் மார்க்கர் எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து மல்லிகைப்பூ சென்ட்டு அத்தரை இருக்கு இல்லையா, மல்லிகை அத்தரை இருக்கு இல்லையா, மல்லிகை அத்தரை வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து ஒரு அகல் விளக்கு, நெய், திரி, இந்த மாதிரி விஷயங்களை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நீங்கள் இதை செய்யக்கூடிய நேரம் என்னன்னாக்கா வளர்பிறை வெள்ளிக்கிழமை வரக்கூடிய நாளாக பார்த்துக்குங்க. வளர்பிறை வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஹோரை வரக்கூடிய ஹோரையை வந்து கணக்கு போட்டுக்குங்க. உங்கள் ஏரியாவில் எந்த எத்தனை மணிக்கு சூரிய உதயம் ஆகுதோ அந்த சூரிய உதயத்தின் பிரகாரம் கால்குலேஷன் பண்ணி அந்த ஹோரையை வந்து எடுத்துக்குங்க. சரிங்களா? சுக்கிர ஹோரையாகப்பட்டது ஒரு நாளைக்கு மூணு முறை வரும். ஆனால் நீங்கள் காத்தாலேயே வந்து நீங்கள் பண்ணுறது ரொம்ப சிறப்பானது இந்த முறையாகப்பட்டது.
சரியா? நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா இந்த புகைப்ப இப்போ நான் சொன்ன பொருளெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ ஸ்க்ரீனில் வந்து ஒரு எந்திரம் காட்டியிருக்கேன் பாருங்கள். ஸ்க்ரீனில் ஒரு எந்திரம் வந்து காட்டியிருக்கேன். அந்த எந்திரத்தை வந்து இந்த க்ரீன் கலரு மார்க்கர் மார்க்கரோ ஸ்கெட்சோ அதால் வந்து நல்லா க்ளீனாக வந்து வரைஞ்சிக்கிங்க. வரைஞ்சிக்கிட்டு மல்லிகை அத்தரை இருக்கு இல்லையா, அந்த மல்லிகை அத்தரை வந்து அந்த ஃபோட்டோ அந்த எந்திரம் இருக்கு இல்லையா, அந்த எந்திரத்து மேலே அந்த ஃபோட்டோ மேலே ஃபுல்லாக அந்த பெண்ணோட பெண்ணோட முகமோ அது ஃபோட்டோ இருக்குது பக்கத்தில் வந்து நீங்கள் அத்தரை வந்து பூச தேவையில்ல. அந்த எந்திரம் வரைய வரைகிறீங்களே பின் பக்கத்தில், அந்த எந்திரம் வரையக்கூடிய பின் பக்கத்தில் இந்த அத்தரை வந்து நீங்கள் பூசி விட்டால் போதும். இந்த எந்திரத்தை வரைஞ்சி அது மேலே அத்தரை வந்து பூசி விட்ருங்க. பூசி விட்டதுக்கு ஆனதுக்கப்புறம் அதுக்கு கீழே நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்க, இது வந்து மந்திரம்தான், சின்னதாக என்ன இதெல்லாம் ஒரு மந்திரமான்னு சொல்லி யோசிக்காதீங்க. இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க, நல்லாவே பலன் கொடுக்கும் இது. சரியா? இது மந்திரமாகப்பட்டது. இப்போ நீங்கள் வந்து இந்த எந்திரத்தை வந்து எழுதிட்டீங்க. எந்திரத்துக்கு கீழே உங்களுக்கு யார் வசியமாகணுமோ அந்த வசியமாகக்கூடிய பெண்ணோட பெண்ணோட பேரோ அல்லது தாயோட அம்மா பேரோ இல்லை பெண்ணோட அம்மா பேரோ முதல்ல வந்து, அதாவது கமலா, கமலாவின் மகள் விமலான்னு வச்சுக்கோங்க. கமலாவின் மகள் விமலா, ராதாவின் மகன் ரமேஷுக்கு வசி வசி ஸ்வாகா. இந்த மாதிரி வசி வசி ஸ்வாகா போடக்கூடாது. உங்களுக்கு அந்த எடுத்துக்காட்டுக்காக அந்த பேரை வந்து நான் சொன்னேன். சரியா? இப்போ இந்த பேர் இந்த மாதிரி நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு யார் வசியமானமோ யார் என்ன ஏதோ தெரியலையா, உங்களுக்கு யார் வசியமானமோ அவங்க அம்மா பேர் அவங்களோட பேர் தெரியலையா, அவங்களோட பேரை வந்து நீங்கள் போட்டுக்கணும். அதுக்கடுத்து நீங்கள் எழுதக்கூடிய நம்பர் உங்களோட உங்கள் உங்களோட அம்மா பேர் உங்களோட பேர் வந்து போட்டுக்கணும். அதில் இப்போ என்ன எழுதுறீங்கனாக்கா, ஓம் அந்த எந்திரத்துக்கு கீழே ஃபோட்டோவில் எழுதக்கூடிய மந்திரம் என்னன்னாக்கா, ஓம் விஸ்வரூபாய, உங்களுக்கு யார் வசியமானமோ அந்த பெண்ணோட அம்மா பேரோ அல்லது பையனோட அம்மா பேரோ போட்டுட்டு அந்த பையனோட பேரை போட்டுட்டு அதுக்கு அடுத்து உங்கள் அம்மா பேர் உங்களோட பேரை வந்து போட்டு சீக்கிரம் வசியமாக குரு குரு ஸ்வாக. ஓம் விஸ்வரூபாய இன்னாருக்கு இன்னார் சீக்கிரம் வசியமாகவே குரு குரு ஸ்வாகா. ஓம் விஸ்வரூபாய இன்னாருக்கு இன்னார் சீக்கிரம் வசியமாகவே குரு குரு ஸ்வாகா. ஸ்வாஹா போடக்கூடாது, ஸ்வாகா போடணும். உங்களுக்காக நீங்களே செய்கிறீங்க இல்லையா, மற்றவங்களுக்காக செஞ்ச ஸ்வாஹா போடணும். உங்களுக்காக உங்களுக்கு நீங்களே பண்ணால் ஸ்வாகா போடணும். சரியா? அந்த மாதிரி போட்டு ஒரு நாள் வீதம் ஒரு நூற்றி எட்டு உருக்கள், காலை நூற்றி எட்டு மாலை நூற்றி எட்டு, அந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை வந்து ஜபிக்கணும். பார்த்துக்குங்க.
சரிங்களா? இந்த பேரெல்லாம் சேர்த்து வச்சு நீங்கள் ஜெபிக்கணும். அதாவது எத்தனை நாள் செய்யணும்னாக்கா பதிமூன்று நாட்கள் நீங்கள் தொடர்ச்சியாக செய்யணும் பாருங்கள். இடைவிடாமல் காலையும் மாலையும் பதிமூன்று நாட்கள் ஆகப்பட்டது நீங்கள் செய்யணும். ஒவ்வொரு பூஜைக்கும் ஒவ்வொரு நாட்கள் உண்டு. நீங்கள் பதிமூணு நாட்கள் இந்த பூஜையை வந்து செய்யுங்க. மேற்கொண்டு இது எப்படி நம்ம பிரயோகப்படுத்துறதுன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மாதிரி மல்லிகை அத்தரை எல்லாம் பூசி ரெடி பண்ணி வச்சுட்டீங்க. ஒரு பூஜை அறை, ஒரு தனி அறை நீங்கள் தனிமையாக நீங்கள் பயன்படுத்தக்கூடிய அறையை கூட வந்து பார்த்துக்குங்க. பார்த்துக்கிட்டு எடுத்துகிட்டு போய் இந்த பெண்ணோட இந்த நீங்கள் வச்சிருக்கக்கூடிய விருப்பப்பட்ட நபருக்கு வந்து எந்திரம் வரைஞ்சி வச்சுருக்கீங்களே இந்த ஃபோட்டோவில், அதை எடுத்துகிட்டு போயிட்டு எந்திரமாகப்பட்டது முகமாகப்பட்டது முன்னோ உங்களை பார்த்த மாதிரி இருக்கணும். கிழக்கு நோக்கி இருக்கணும். நீங்கள் வடக்கு நோக்கி அமர்ந்திருக்கணும். புகைப்படம் கிழக்கு நோக்கி இருக்கணும். புகைப்படம் வந்து உங்களை வந்து இந்த புகைப்படத்தை நீங்கள் பார்க்குற மாதிரி கிழக்கு கிழக்க வச்சுக்க எந்திர பக்கம் திருப்பி வைக்கக்கூடாது. உங்கள் நீங்கள் பார்க்குற மாதிரி அவங்களோட முகத்து பக்கம் திருப்பி வைக்கணும். சரியா? செவுத்து பக்கம் எந்திரம் இருக்கணும். நீங்கள் பார்க்குற மாதிரி அவங்களோட புகைப்படமாகப்பட்டது அவங்க முகமாகப்பட்டது இருக்கணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா அந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு ஃபோட்டோ முன்னால் நெய் விளக்கு விட்டு பஞ்சு திரி போட்டு வந்து நீங்கள் கொளுத்திக்கிங்க. விளக்கை வந்து கொளுத்திக்கிங்க. கொளுத்திக்கிட்டு கிழக்க பார்த்த மாதிரி வச்சுங்க. விளக்கையும் ஃபோட்டோவையும் விளக்கி கிழக்க பார்த்த மாதிரி வச்சு நீங்கள் வடக்க பார்த்து உட்கார்ந்து இப்போ நான் சொன்ன மந்திரத்தை ஓம் விஸ்வரூபாய இன்னாருக்கு இன்னார் சீக்கிரம் வசியமாகவே குரு குரு ஸ்வாஹா இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் இடைவிடாத நூற்றி எட்டு முறை, காலை நூற்றி எட்டு மாலை நூற்றி எட்டு, அந்த மாதிரி நீங்கள் ஒரு நூற்றி எட்டு முறை நீங்கள் வந்து ஜபிக்கணும். பதிமூணு நாட்களுக்கு காலையும் மாலையும் வந்து ஜபிக்கணும். அதுக்கு ஏற்ற பூஜை பொருட்கள் என்னன்னாக்கா, நீங்கள் தவுள் பொறி கடையில் எது எது எதுவும் தேவை கிடையாது. வாசனை திரவியங்கள், வாசனை திரவியங்கள் தேவை. சின்னதாக கொஞ்சம் ஸ்வீட்டு ஸ்வீட்டு தேன், இந்த பால்கோவா, இந்த இனிப்பு பொருட்கள், சாக்லேட்டு பெண்களுக்கு இல்லை ஆண்களுக்கு பிடிச்சதால இந்த வசதிக்கு தேவையானது இப்போ பொதுவாக சாக்க இந்த இனிப்பு வகைகள் தான் ரொம்ப அதிகமாக தேவைப்படும். இந்த லட்டு, பூந்தி, ஜாங்கிரி அந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அதாவது ஒரு கொஞ்சம் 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 எடுத்து வந்து ஒரு இலையில வச்சு அந்த இலைக்கு முன்னே, அதாவது நீங்கள் இந்த அந்த பெண்ணுக்கு நீங்கள் இப்போ அந்த ஃபோட்டோவில் இருக்கக்கூடிய ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்து நீங்கள் படையல் போடுறது கிடையாதுங்க. இது வந்து நீங்கள் எந்த தெய்வத்தை நினச்சி இந்த மந்திரத்தை வந்து ஜபிக்கிறீங்களோ இந்த மந்திரத்துக்கு உட்பட்ட தெய்வமாகப்பட்டது அந்த படையில வந்து ஏற்றுக்கிட்டு உங்களுக்கு அந்த காரியத்தை வந்து நடத்தி கொடுக்கும். சரியா? அதுக்கு அடுத்தது இன்னும் கொஞ்சம் நல்லா சந்தன அத்தரு, மல்லிகைப்பூ அத்தரு, மேற்கொண்டு வந்து இந்த விபூதி அத்தரெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் கொஞ்சம் வாங்கின வந்து நீங்கள் இருக்கக்கூடிய இடத்த அப்படியே அந்த அந்த ரூமை வந்து கொஞ்சம் நறுமணமாக இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. ஊதுபத்தி, கற்பூரம், சாம்பிராணி இந்த மூணு மூன்று விஷயங்களும் வந்து நீங்கள் கொளுத்தி வச்சுக்கோங்க. சரிங்களா? கொளுத்தி வச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் இந்த குறிப்பிட்ட தெய்வம் இந்த மந்திரத்துக்கு எந்த தெய்வம் உட்பட்டிருக்கோ அந்த தெய்வமாகப்பட்டது அந்த பூஜை வந்து ஏற்றுக்கும், அந்த படையில வந்து ஏற்றுக்கும். சரியா? அதுக்கு அடுத்து நீங்கள் பூஜையெல்லாம் பண்ணி தினந்தோறுமே வந்து ப இந்த ஸ்வீட்டெல்லாம் வச்சு படைக்கிறது ரொம்ப நல்லது. ஸ்வீட்டை தயவு செய்து தினந்தோறும் வச்சு படைங்க. அந்த ஸ்வீட்டை வச்சு படைச்ச ஸ்வீட்டை நீங்களே கூட சாப்பிடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. சரிங்களா? நம்ம வந்து ஒரு செய்வன கோளாறு விளக்கிறதுக்காகவோ இல்லை கழிப்பு கழிச்ச விஷயத்தை நம்ம விளக்கிறதுக்காக படையில போட்டு அதை நம்ம சாப்பிட்றதுன்னு சொல்லி யோசிக்காதீங்க. உங்களுக்காக நீங்களே செய்கிறீங்க, அந்த படையில நீங்களே கூட சாப்பிடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த மாதிரி செய்யக்கூடிய டைமில் வந்து கொஞ்சம் சுத்தபத்தமாக இருங்க. சரியா? கொஞ்சம் காலையிலேன்னு சொல்லி குளிங்க, இரு வேலையும் வந்து குளிச்சுக்குங்க. குளிச்சுக்கிட்டு நல்ல மனசோட நல்ல மனசோட யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் நினைக்காம எல்லாருமே நல்லா இருக்கணுன்ற எண்ணத்தோட நீங்கள் வந்து இந்த பிரயோகத்தை வந்து, அதாவது பிரயோகம் மாந்திரிக பிரயோகம் கிடையாது, தாந்திரிக பிரயோகம் தான். அந்த திரா தாந்திரிக பிரயோகத்தை நீங்கள் கடைபிடிங்க, செய்யுங்க. தொடர்ச்சியாக பதிமூணு நாட்கள் இந்த தாந்திரிகத்தை வந்து பயன்படுத்துங்க. சரியா? பயன்படுத்தி நீங்கள் முழுசாக முடிங்க. முழுசாக முடிஞ்ச ஆனதுக்கப்புறம் இப்போது அந்த பெண்ணோட தலைமுடியோ அல்லது நகமோ இல்லை ஆணோட அந்த ஆணுக்கு உட்பட்ட துணியோ பொருளோ எதுவும் கிடைச்சுன்னா கூட இந்த பூஜையில் வந்து அந்த விளக்குக்கு விளக்குக்கு அந்த பெண்ணோட இப்போ அந்த புகைப்படம் இருக்கு இல்லையா, புகைப்படத்தோட பக்கத்தில் வந்து நீங்கள் அந்த புகைப்படத்தோட நடுமத்தியில் நீங்கள் வந்து வச்சிடலாம். காலடி மண்ணோ நகமோ எது கிடைச்சாலும் ஒரு பச்சை கலர் வஸ்திரத்தில் வந்து அந்த பச்சை கலர் வஸ்திரம் துணி துணி இருக்கு இல்லையா, பட்டு துணி இருக்கு இல்லையா, பச்சை கலர் பட்டு துணி, அந்த பட்டு துணியை வாங்கி கொஞ்சமாக சின்னதாக வந்து கொஞ்சம் வெட்டி அதில் அவங்களோட தலைமுடியோ அல்லது நகமோ அல்லது காலடி மண்ணோ கிடைச்சாலும் அதை வந்து இந்த துணியில் போட்டு சுற்றி அவங்களோட புகைப்படத்தோட பக்கத்துல வச்சுக்கிட்டு இந்த பிரயோகத்தை வந்து நீங்கள் பண்ணுங்கள். பதிமூணு நாட்கள் பண்ணி முடிங்க. பண்ணி அந்த பிரயோக இந்த தாந்திரிக பிரயோகத்தை வந்து பண்ணி ஆனதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா உங்களோட பீரோவில் வந்து உங்களோட துணி வைக்குவீங்க இல்லையா, உங்களோட உங்களோட ஆடைகள் வைக்கிறீங்க பார்த்தீங்களா, பீரோவில் உங்களோட ஆடைகள் வைக்கக்கூடிய இடத்துல இந்த ஏதாவது ஒரு துணியில் ரொம்ப உங்களுக்கு பிடிச்சமான துணி இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் ரொம்ப அடிக்கடி யூஸ் பண்ணி பாருங்க, போட்டுக்கிட்டே இருப்பீங்க, ரொம்ப எனக்கு பிடிச்ச துணி இதுன்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருப்பீங்களா, அந்த மாதிரி பிடிச்ச துணியில் இந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த துணிக்குள்ளே வச்சு மடித்து வச்சுருங்க பீரோவில். சரிங்களா? மடித்து வச்சுட்டிங்கனாக்கா இந்த பதிமூணு நாட்கள் முடிஞ்சு இந்த மந்திரமெல்லாம் ஜெபிச்சு பதிமூணு நாட்கள் முழுக்க முடிஞ்சு ஆனதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துகிட்டு போய்ட்டு உங்களோட பீரோவில் உங்களோட ஆடையில் வந்து இந்த இந்த ஃபோட்டோ வந்து மடித்து வச்சுருங்க. உங்கள் ஆடையை இந்த ஃபோட்டோ வச்சு உங்கள் துணியை வந்து மடித்து பீரோவில் வச்சுருங்க. அதை வச்சு ஆனதுக்கப்புறம் இந்த ஒரு மாத இடைப்பட்ட காலங்களுக்குள்ளே இந்த பிரயோகம் பண்ணினீங்க, ஒரு மாத காலங்கள் இடைவெளிக்குள்ளேயே உங்களுக்கான பதில்கள் என்ன ஏதுன்றதை தானாக உங்களுக்கு தெரிய வரும். அந்த பிரபஞ்சமாகப்பட்டது அவங்களுக்கு போய் உணர்த்தி அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கோபங்கள், தாபங்கள், அந்த மனஸ்தாப விஷயங்களெல்லாம் சரி பண்ணி தானாக அவங்களே வந்து உங்ககிட்ட பேச வைக்கும், அவங்களே வந்து பேச வைக்கும். சரியா? அதனால் இந்த முறையாகப்பட்டது இந்த மாதிரி சூட்சமான முறைன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க.
இந்த முறையாகப்பட்டது ரொம்ப எளிமையாகவும் இருக்குது. நல்லா கொஞ்சம் நம்பிக்கை நம்பி இதை வந்து செய்யலான்ற அளவுக்கும் கொஞ்சம் நல்லா சக்தி வாய்ந்ததாகவும் இருக்குது. அதனால் இந்த முறையாகப்பட்டதை நீங்கள் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல பலனே கொடுக்கும். நல்ல மனசோட பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஜெயம் உண்டாகும். நீங்கள் நினச்ச காரியங்கள் அனைத்துமே நடக்கும். சரிங்களா? அடுத்தபடியாக நம்மளோட வீடியோவில் தெய்வங்களை பற்றின ஒரு உபாசன முறைகளை வந்து போடுறதா இருக்குது. மந்திர யந்திரங்களோட போடுறதா பதிவு பண்ணுறதா இருக்கேன். அதனால் நம்மளோட சேனலை வந்து தொடர்ச்சியாக இணைஞ்சிருங்க. நம்மளோட சேனலை வந்து இணைஞ்சிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. அதிகமான பேருக்கு தெரியறதுக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்கள். வியூஸ் ரொம்ப அதிகமாட்டத்தில் இருக்குது நண்பர்களே, கொஞ்சம் பார்த்துட்டு ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளோட சேனலில் இணைஞ்சிருங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.